Hi friends, this is Soumi's family. வாங்க இன்றைக்கி சூப்பரான கத்திரிக்காய் தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 6 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன், 3 தக்காளி எடுத்திருக்கேன். ரெண்டையும் தேவையான அளவு தண்ணி ஊற்றி 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. விசில் அடங்கினதுக்கப்புறமா 3 விசில் வச்சு எடுத்துகிட்டு சூடாக இருக்கும், ஒரு பிளேட்டில் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. சேஞ்ச் பண்ணிக்கிட்டு ஆறுனதுக்கப்புறமா மேலே இருக்க தோலெல்லாம் நான் எடுத்துருங்க. ஒரு துண்டு இஞ்சி, 5 பல் பூண்டு தட்டி வச்சுருங்க. 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சைஸு கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தோலை எடுத்து வச்சுருக்கிற தக்காளியையும் கத்திரிக்காயையும் போட்டு மிக்சியில் அரைச்சிக்கோங்க. ஒரு இதில் வச்சு அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு பேனை வச்சுருங்க. வச்சுட்டு செக்கு கடலெண்ணெய் போட்டுருங்க. தேவையான பொருளை எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கடலப்பருப்பு 1 ஸ்பூன், உளுந்தம்பருப்பு 1 ஸ்பூன், நான் சின்ன வரமிளகாய் 4, தேவையான அளவு கருவேப்பிலை, தட்டி வச்சுருக்க இஞ்சி பூண்டு, வெங்காயம் எல்லாம் போட்டு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க கத்திரிக்காயை ஊற்றிருங்க. அதை ஊற்றி நல்லா கிளறி போய்ட்டுருங்க. தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஹை ஃப்ளேமில் வச்சு இறக்குனிங்கன்னா சூப்பரான கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.